பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய நூல்காஞ்சி அன்பர்கள் அனைவருக்கும் கோவை திருக்குறள் சிந்தனையாளர் எஸ் பொன்னுசாமியின் பணிவான வணக்கம். இன்று அபிராமி அந்தாதியில் முப்பத்தி ஓராவது பாடல் தொடங்கி முப்பத்தி நான்கு முடிய பாடல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விளைகிறேன். கடந்த பதிவில் ஒன்றே பல உருவே அருவே என் உமையவளே என்று நிறைவு செய்திருந்தேன். இன்று உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இங்கு எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று அபிராமி பட்டர் அவர்கள் குறிப்பிடுகிறார். அம்மையே, உமையின் இறைவனுடைய பாகத்திலே இருக்கின்றாய். நீங்கள் இருவரும் வந்து என்னை ஆட்கொண்டது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தொண்டு செய்யக்கூடிய அந்த அருளினையும் செய்தாய். இனிமேல் எனக்கென்று ஒரு எந்த சமயமும் இல்லை, என்னை பெற்றெடுக்க ஒரு தாயும் கிடையாது. மூங்கில் போன்ற தோளை உடைய பெண்களின் மேல் கொண்ட ஆசையும் எனக்கு இல்லாமல் போய்விட்டது என்று இந்த பாடலிலே உமையும் உமையொரு பாகனும் ஏக உருவில் வந்து இங்கு எமையும் தமக்கு அன்பு செய்ய வைத்தார். இங்கு எண்ணுதற்கு சமயங்களும் இல்லை, ஈன்றெடுப்பால் ஒரு தாயும் இல்லை, அமையும் அமையொரு தோழியர் மேல் வைத்த ஆசையுமே என்று குறிப்பிட்டிருக்கிறார். வள்ளுவ பெருந்தகையும் இந்த பெண்களை வர்ணிக்கின்ற பொழுது முறி மேனி முத்தம் முறுவல் வெறி நாற்றம் வேளுங்கண் வைத்தோள் அவளுக்கு என்று என்று காமத்துப்பாலில் நூத்தி பனிரெண்டாவது அதிகாரத்தில் குறிப்பிடுகிறார். அப்படி என்றால் மூங்கில் போன்ற தோளை உடையவளை என்று அவரும் குறிப்பிடுகிறார். இங்கு அபிராமிப்பட்டர் குறிப்பிட்டதற்கும் அவர் குறிப்பிட்டதையும் உற்று நோக்கத்தக்கதாகும். ஆசை கடலில் அகப்பட்டு அருளற்ற அந்தகன் கை பாசத்தில் அல்லற்பட இருந்தேனை நின் பாதம் என்னும் வாச கமலத்தில் தலைமேல் வலிய வைத்து ஆண்டு கொண்ட நேசத்தை என் சொல்லுவேன் ஈசர் பாகத்து ஈசர் பாகத்து இசையவளையே என்று குறிப்பிடுகிறார். நான் ஆசையாகிய பெரிய கடலிலே அகப்பட்டு அல்லற்பட்டு பெரிய துயரத்து இடத்திலே கிடக்கின்றேன். அப்படிப்பட்ட என்னை உன்னுடைய கமலமாகிய நற்கமலமாகிய பாதங்களை என் தலைமேல் வலிய வைத்து வந்து ஆண்டு கொண்ட அந்த தன்மையை நான் என்னென்று சொல்லுவேன் என்று குறிப்பிடுகிறார். ஈசர் பாகத்து நேரிலேயே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடலில் அபிராமி பட்டர் அவர்கள் உன்னுடைய நறுமணம் மிகுந்த தாமரை மலரடிகளை என் தலைமேல் வலிய வந்து வைத்து ஆண்டு கொண்டவளே என்று குறிப்பிடுவது சிந்திக்கத்தக்கதாகும். அடுத்த பாடலில் இழைக்கும் வினைவெளியே அடும் காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தமெல்லாம் குலைக்கும் களப குவிமுலை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்தே என்று குறிப்பிடுகிறார். இந்த பாடல் மிகவும் உற்று நோக்கத்தக்கது. ஏற்கனவே பதினெட்டாவது பாடலிலே காலனை பற்றி இதே அபிராமி பட்டர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். வவ்விய பாகத்து இறைவரும் நீயும் மகிழ்ந்திருக்கும் செவ்வியும் உங்கள் திருமண கோலமும் சிந்தையுள்ளே அவ்வியம் தீர்த்து என்னை ஆண்ட பொற்பாதமும் ஆகி வந்து வெவ்விய காலன் என்மேல் வரும்போது வெளி நிற்கவே என்று பதினெட்டாவது பாடலிலே அபிராமி பட்டர்கள் குறிப்பிட்டார். இங்கே முப்பத்தி மூன்றாவது பாடலிலும் என்ன சொல்லுகிறார் என்றால், அம்மையே, நான் துன்பக்கடலிலே துயர் கொண்டிருக்கின்ற பொழுது இழைக்கும் வினைவெளியே அடுங்காலன், நான் செய்த துன்பங்களின் வினைகளின் வழியாக யமன் என்கின்ற ஒரு கொடிய வலையிலே சிக்கி நான் சிக்கிவிட்டேன், நீயும் வந்து என்னை காத்தருள வேண்டும் என்று கேட்கிறார். வாழ்க்கையிலே பிறப்பு என்பதும் மரணம் என்பதும் எவராலும் கணிக்க முடியாத ஒன்று. அது பெரிய பெரிய ஞானிகளாக இருந்தாலும் கூட அந்த சமயத்தில் ஒரு விதமான தயக்கமும் அச்சம் வருவது இயற்கைதான். ஆயிரத்தில் ஒருவரோ லட்சத்தில் ஒருவரோ இற இறப்பை பற்றி சற்று கவலை இல்லாமல் இருக்கக்கூடும். ஆனால் இவர் பதினெட்டாவது பாடலில் சொன்ன அதே செய்தியை இங்கு சொல்லுகிறார். விளைக்கும் வினை வெளியே அடுங்காலன் என்னை நடுங்க அழைக்கும் பொழுது வந்து அஞ்சல் என்பாய் அத்தர் சித்தம் எல்லாம் குலைக்கும் களப குவிமுலை யாமலை கோமளமே உழைக்கும் பொழுது உன்னையே அன்னையே என்பன் ஓடி வந்து என்கின்றார். அதாவது பரமசிவனுடைய அந்த பாகத்திலே நீ தங்கி இருந்தாலும் உன்னுடைய அந்த மார்பகங்களின் அந்த கருணை ததும்புகின்ற மார்பகங்களினாலே அவரையே நீ குழைய வைத்தக்கூடிய சக் சக்தியுடைய அம்மையே என்னையும் வந்து காத்தருளல் வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். வந்தே அடியா வந்தே சரணம் புகும் அடியார்க்கு வானுலகம் தந்தே பரிவொடு தான் போய் இருக்கும் சதுர்முகமும் பைந்தே நலங்கள் பரிவொடு ஆகமும் பாகமும் பொற் செந்தேன் மலரும் அலர்கதி ஞாயிறும் திங்களுமே என்று முப்பத்தி நான்காவது பாடலிலே குறிப்பிடுகிறார். இந்த பாடலை பொறுத்த மட்டில் அம்மை எங்கெங்கே தங்கியிருக்கிறார் என்கின்ற செய்தியை குறிப்பிடுகிறார். அம்மையே, நீ வந்து தாமரை மலரிலே வீற்றிருந்து படைப்பு தொழிலை செய்கின்ற பிரம்மனோடு இருக்கின்றாய், அந்த தொழிலே இருக்கின்றாய். அதற்கடுத்தது இறைவனுடைய சிவபெருமானுடைய இடப்பாகத்திலே இருக்கின்றாய். அதற்கடுத்தது சந்த விரிந்த கதிர்களை உடைய சந்திரன் சூரியன் இவற்றிலே தங்கி இருக்கின்றாய்.
திருமால் உடைய மார்பிலே அணிந்திருக்கக்கூடிய அந்த மாலையிலே இருக்கிறாய். இப்படியெல்லாம் நீ இருந்தாலும் உன்னை வழிபட்டு வந்து சரணமடைந்த அடியவர்களுக்கு அவர்களுடைய துயரத்தை தீர்ப்பது மட்டுமல்லாமல் வானுலக வாழ்வையும் கொடுக்கக்கூடிய தாயே, உன்னை நான் வாழ்த்துகிறேன், உன்னை வணங்குகிறேன் என்று குறிப்பிடுகிறார். இது போன்ற செய்திகள் உங்களுக்கு தொடர்ந்து வர வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் நூல்காஞ்சி என்கின்ற யூடியூப் சேனலை பதிவு செய்வதோடு உங்களுடைய நண்பர்களுக்கும் இதனை பகிர்ந்து ஊக்கப்படுத்துமாறு வேண்டுகிறேன். நன்றி. இப்படிக்கு உங்கள் அன்புள்ள எஸ் பொன்னுசாமி.